அனைவருக்கும் இந்த இனிய ரமலான் பண்டிகை வாழ்த்துக்கள். அல்லாவை நினைத்து ஐந்து வேளை தொழுகை, நோன்பாலே உடல் மனம் ஆகிடுமே தூய்மை. அல்லாவை நினைத்து ஐந்து வேளை தொழுகை, நோன்பாலே உடல் மனம் ஆகிடுமே தூய்மை. ஏழைக்கு அள்ளி வழங்குதலே இஸ்லாத்தின் பிறப்பு, அது என்றும் இவ்வுலகின் இஸ்லாத்தின் சிறப்பு. ஏழைக்கு அள்ளி வழங்குதலே இஸ்லாத்தின் பிறப்பு, அது என்றும் இவ்வுலகின் இஸ்லாத்தின் சிறப்பு. அல்லாவை மனம் சென்று அடைந்திடும் திருநாள் ரமலான் கரை சேர்க்கும் வாழ்வினிலே பெருநாள். அல்லாவை மனம் சென்று அடைந்திடும் திருநாள் ரமலான் கரை சேர்க்கும் வாழ்வினிலே பெருநாள். அல்லாவின் நினைவே இதயத்தில் நிறையட்டும், அன்பு கருணை அனைத்து உள்ளங்களில் பூக்கட்டும். அல்லாவின் நினைவே இதயத்தில் நிறையட்டும், அன்பு கருணை அனைத்து உள்ளங்களில் பூக்கட்டும். அல்லாவால் எல்லா உயிர்களும் இன்பமாய் வாழட்டும். அல்லாவை சுழிமுனை சுவாசமாய் மலரட்டும். அல்லாவால் எல்லா உயிர்களும் இன்பமாய் வாழட்டும். அல்லாவை சுழிமுனை சுவாசமாய் மலரட்டும். மீண்டும் அனைவருக்கும் எந்த இனிய ரமலான் பண்டிகை வாழ்த்துக்கள். நன்றி.